வணக்கம். சந்தையில நல்ல பிரம்மாண்டமான ஆடு, நல்ல ரெட்டை குறுக்கு ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி சொல்லுங்க, ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க?
பல்லு ஆறு பல்லு இருக்கியா?
பல்லு ஆறு பல்லு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்க?
மூணு மாசம்.
மூணு மாசம் செனை. எவ்வளவு விலை சொன்னாங்க?
பதினஞ்சு.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சீங்க?
பதிமூணு ரூபா.
பதிமூணு. ஃபைனல் ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா முடிச்சிருக்கீங்க. நம்ம குட்டி ஆடு வாங்கிட்டு போனா நல்லா இருக்கும், முத்துன சின்ன ஆடு வாங்கிட்டு போனா நல்லா இருக்கும், இளஞ்ச ஆடு வாங்கிட்டு போனா நமக்கு என்ன லாபம் இருக்கும்?
நம்ம நம்ம பேமெண்ட் தான் வாங்கிட்டு போக வேண்டியது.
ஆஹ் ஓ நம்ம பட்ஜெட் தக்கன வாங்கிட்டு போறீங்க.
பச்சை தான் வாங்கிட்டு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீடு இருபது ஆடு இருக்கு.
இருபது ஆடு. இதே மாதிரி ஆடு தான்.
இதே மாதிரி இருக்கு.
இதுக்கு மாப்பிள்ளை கடை இருக்கா? நம்மகிட்ட பெரிய கடை வச்சிருக்கீங்களோ?
ஆ இருக்கு.
சந்தை எப்படி இந்த வாரம்?
ஆ, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
எத்தனை ஆடு பார்த்திருப்பியோ?
நான் இப்படி இருபது ஆடு பார்த்துருக்கேன்.
இருபது ஆடு பார்த்திருப்பீங்க. இந்த ஆடுல என்ன சிறப்பு இதை வாங்கிருக்கிய?
கொஞ்சம் நல்லா வே இதாக இருக்கு, தரமாக இருக்கு.
நல்ல ரெட்டை குறுக்குல குட்டி வளர்ப்பு ஜம்முன்னு இருக்கு.
பால் செட்.
பால் சதானாடா?
ஆ, பால் செட்.
பால் சதானாடா.
வணக்கண்ணே.
சூப்பர் கண்ணு கிட்டா. பல்லு எப்படி என்னையா இருக்கு பிரதர்?
பல்லு ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு.
பல்லு சேனை
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
சிவகாசிண்ணே.
சிவகாசிக்கு வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய அடிச்சதாண்ணே.
காய் அடிச்சது. என்ன தேவைக்கான வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்குண்ணே.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்கு. எவ்வளவு வேலை சொன்னாங்க பிரதர்?
இருபத்தி ஆறு.
இருபத்தாறு சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? இருபத்தி ரெண்டுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
இருபத்தி ரெண்டுக்குண்ணே.
நல்ல தோரணை எனக்குடா. நல்ல வரம்பு எப்படி இருக்கிறதா வாங்க நினைச்சு வந்தீங்களோ? எத்தனை கடா பாத்திருப்பீங்க?
ஆமாண்ணே. நான் கடாய் அந்த அளவுக்கு இல்லைண்ணே. உள்ளக்கா கடாய் அந்த அளவுக்கு வரல, வரவே இல்லை.
ஓ, கிடா அந்த அளவு வரல.
உள்ள வளர்ப்பு குட்டி இந்த மாதிரி தான் வந்து ஆடு.
ஓ ஓ இந்த மாதிரிதான் வந்திருக்கு. இந்த கிடா அதெல்லாம் ஒன்னு ரெண்டு கிடா வந்தா இதை பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், நம்ம நினச்ச வந்து வேற.
சரி, ஓகே ஓகே ஓகே. ஆ ஓ நினை கம்மியாக தான் எடுத்து வாங்கிட்டு போறீங்க.
சரி ரைட்டு, கோயிலுக்கு அப்படிங்கும்போது வாங்கியாச்சு. கம்மியாக தான் கிடச்சிருக்கு.
சரி, ஓகே. வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர் பால் கன்னி ஆடு. ஆடை போய் சொல்லுங்க, ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க?
பல்லு ஆறு பல்லு ஆச்சுங்க.
பல்லு ஆறு பல்லு. எல்லாரும் கொடிஆடு வாங்கிட்டு போறா, நீங்க கண்ணிஆடு வாங்கிட்டு போற என்ன காரணம்?
கன்னியாடாத்த நாங்கள் வாங்கி சேர்க்கோம், வச்சிருக்கோம்.
ஓ, கண்ணியாடு தான் வீட்டுல வச்சிருக்கீங்க. கன்னியாடுல என்ன சிறப்பு இருக்கு? அப்படி
விலை வச்சு நல்லா கூட விற்கும்.
விலைவாசி கொடுக்கும்.
ஆ, நல்லா வளர்க்கும்.
குட்டி வளர்ப்பு எப்படி இருக்கும்? குட்டி வளர்ப்பு நல்லா வளர்க்கணும்.
ஆமாம்,
சரி, ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ரெண்டு மாதம் தானே இருக்கும்.
ரெண்டு மாசம் சனையா இருக்கும். கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரி, எவ்வளவு விலை சொன்னாவ? பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமாம், நாங்கள் பன்னெண்டு ரூபாய்க்கு மதிச்சிருக்கோம்.
பார்த்தனை எவ்வளவு மதிச்சு? பன்னெண்டு. எவ்வளவு ரூபாயெல்லாம் முடிச்சிருக்கீங்கய்யா?
பதினொன்று ஐநூறு.
பதினொன்னு ஐநூறுன்னு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், இல்லை பரவாயில்ல.
விலை பரவாயில்ல, கூடுதல் நினைக்கலாம். மொத்தம் எத்தனை ஆடு வாங்கிருக்கியோ?
நாங்கள் இந்த ஒன்று ரூபாய் வாங்கியிருக்கோம்.
இன்னைக்கு வந்து இந்த ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
சரி ரைட். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க கன்னியாடு?
நான் பதினஞ்சு ரூபா பிடிச்சிருக்கேன்.
பதினஞ்சு உருப்படி வச்சிருக்கீங்க.
ஆ, ஆமாம்,
லாபங்கள் நல்லா இருக்கு. இதுக்கு நல்லா கிட்டா இருக்கா? பெரிய கிட்டா?
இருக்கு இருக்கு.
பெரிய கிடா நம்மகிட்ட இருக்கு.
ஆ,
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க, நன்றி. எந்த ஊர் போகுது?
சூரங்குடி போகுது.
சூரங்குடி போகுது.
வணக்கம்.
சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
மூணு மாதம்
அஞ்சு மாசம் சென்னை வரும். என்ன விலை சொன்னா விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னா பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க, பதினாலு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், இருக்கு.
மரி இருக்கா இல்லையா? மரி அது அது அந்த என்ன மரிங்க அது?
இது மொட்டை மாதிரி ரெண்டுமே.
ஓ, இது தனியா வாங்கினது அப்படிதானே? இது எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், பதினோராயிரம்.
பதினோராயிரம். அது சென்னையா?
சரி, என்னதான்?
இளஞ்சனா இருக்கும் அப்படிதானே? எந்திரு போகுது?
கொட்டாம்பட்டி.
வீட்டுல எத்தனை வச்சிருக்கிய?
வீட்டில் ஒரு கடை வச்சிருக்கேன், கொடியாட்டு கடை.
ஒரு கிடா வச்சிருக்கிய, கொடியாட்டு கிடா. மீதெல்லாம் வித்து கொடுத்தாச்சுலாம், கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
புதுசா வாங்குறீங்க.
ஆமாம், சரி.
நல்லா ஏன்னா ஆடாதான் வாங்கிருக்கீங்க. இந்த ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இது வந்து அஞ்சு வருஷம் வச்சிருக்கலாம்.
வணக்கம்.
மொத்தம் மூணு உருப்படி கையில வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, மூணுமே குறாலு.
மூணு குறால் மாதிரி இருக்கு. மூணுமே குறால். எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ரெண்டு மாசம்ண்ணே.
ரெண்டு மாசம் இளஞ்சனாதான்.
ஆமாம்
எல்லாம் ஜம்முன்னு இளம் பொருள் வாங்கி ஒரு பத்து வருஷம் அப்பாட்ல வச்சுக்கலாங்கிற எண்ணத்துல வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாண்ணே.
ஆறு என்ன விலைக்கு வாங்கிருக்கியோ?
ஆவரேஜ் நான் முப்பத்தி நாலுண்ணே.
முப்பத்தி நாலு. மூணு சேர்த்து முப்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. ஆடாதான் வச்சிருக்கீங்க? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு அஞ்சாறு உருப்படி இருக்கு.
அஞ்சாறு ஆடு இருக்கு. எதனால குறால் வாங்குறீங்க, என்ன காரணம்?
புறால் வாங்கணும்னா கொஞ்சம் நாள் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் நல்லா வளர்க்கலாம்.
ஒரு நல்லா வளர்க்கலாம், ஒரு பத்து வருஷம் காலம் கவலைப்படாம வச்சுக்கலாம்.
வளர்க்கலாம்.
எல்லாம் பல் சேர்ந்த ஆடுலாம் சீக்கிரம் கொடுக்க மாதிரி இருக்கணும்.
ஆமாம், நல்ல எவ்வளோ பரவாயில்லண்ணே.
விலை இது பரவாயில்ல, எப்படி? ஓரளவு பரவாயில்ல. எந்த ஊர் போகுதுண்ணே?
மதுரை.
மதுரை தான் போகுது. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஆறு ஏழு உருப்படி இருக்கு.
ஆள் ஏறு இப்படி இருக்கு. சரி, ஓகே, நன்றி ஐயா. வணக்கம். சூப்பர் ஆடு, நல்ல அருமையான புளியம்பூர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
மூணு மாதம்
மூணு மாசம் சனை. என்ன விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு போகிறோம்.
சொன்ன விலை எவ்வளோ?
சொன்னது பதினேழு ரூபா.
பதினேழு ரூபா சொன்னாங்க. வீட்டுல எத்தனை வச்சிருக்கீங்க?
இதான் முத ஆடு.
ரெண்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிடா சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன யாது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இருபத்தெட்டு ஐநூறு.
இருபத்தெட்டு ஐநூறு. எந்த ஊர் போகுது?
சிவாஜி பக்கத்து
சிவகாசி போகுது. சரி, ஓகே. ஆடு வளர்த்து ஆடு வளர்ப்பு எப்படி இருக்கு?
எல்லாம் அவ்வளோதான், தரமான அவ்வளோதான்.
சரி, ஓகேங்க. வணக்கம். ஜம்முனு சந்தையில நல்ல டாப்பான கிட்டாக்கள் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ரெண்டு ரெண்டு பல் போட்டது.
ஆமாம்,
அவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? பதினேழாயிரம் கரைத்து வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி போகுது. சூப்பர் ஆடு. சரியா, ஒரு சூப்பர் சுத்தமான கருப்பு ஆடு. ரெண்டு மரியும் பாத்தீங்கன்னா பால்கனியில வாங்கிட்டு போறாங்க. மரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மரி ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி. ஆடு வந்து இருபதாயிரம் கரத்துல வாங்கிட்டு போறாங்க.
ஆ
சூப்பர் சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
எல்லாம் காய் அடிச்சா காய் அடிக்காதா?
ஆயிரத்தி ரூபாய்
ஃபுல்லா காய் அடிச்சுதான். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
பதினஞ்சு போகுது.
ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
பதிமூணாயிரம்.
ஒரு குட்டி பதிமூணாயிரம் கரையும். நல்ல சூப்பர் குட்டியா தான் தெளிச்சா வாங்கிட்டு போறீங்க உங்களுக்கு.
ஆமா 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 ஆமா.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை சம்பளம் தான்.
சம்பளம் தான்.
ஆமா, வாங்கிக்கலாம்.
வந்தா குட்டி வாங்கிக்கலாம். சரி, நன்றி நன்றி நன்றி. ரெண்டு அழகான மாதிரி வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரியா பொம்மரிங்களையா?
கிடாமரி.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்கயா?
இது ஒரு மாத குட்டி.
ஒரு மாசம் குட்டி. எவ்வளவு நாள் பால் கொடுக்கணுங்கய்யா?
பால் ஒரு மூணு மாதத்துக்கு கொடுக்கணும்.
மூணு மாசம் கொடுக்கணும். ஒரே மாட்டு பால் கொடுக்கணும் சொல்லுங்க, எப்படி என்னங்க அதுயா?
இல்லை, அது பால் எதுவும் கொடுக்கணும்.
நல்ல பாலா இருக்கணும். தண்ணி கலக்காம கொடுத்தாதான் நல்லா இருக்கணும்.
ஆமாம், நல்ல பால். ஆமாம், நல்லா இருக்கும்.
குட்டி சம்முன்னு வளரும்.
ஆமாம், இவ்வளோ ஐயாயிரம் ரூபா.
எவ்வளவு விலை சொன்னாங்க? ஐயாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமாம், ஐயாயிரம் வாங்கியாச்சு.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
ஆமாம், ஒரு குட்டி வீட்டில் ஒரு பத்து குட்டி இருக்கு.
பத்து குட்டி இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகேங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
வணக்கம்ண்ணே. காரைக்குடிண்ணே.
காரைக்குடி.
ஆமாண்ணே.
சரி, மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஆறு குட்டிண்ணே.
ஆறு குட்டி. இதே சைஸ் குட்டியா பெரிய குட்டி வாங்கிருக்கீங்களா?
இதே சைஸ் குட்டி தான்.
குட்டி குட்டி தான் வாங்கிருக்கீங்க. சரி, வரும்போது எப்படி குட்டி வாங்க நினைச்சு வந்தியோ?
இந்த மாதிரி தான் நினச்சி வாங்கணும் வந்தேன்.
இந்த மாதிரி தான் வாங்க நினைச்சு. எத்தனை நாள் குட்டியா இருக்கணும் அந்த குட்டி?
இந்த குட்டி ஒரு மூணு நாலு குட்டியாக இருக்கும்.
மூணு நாள் குட்டி. கிட்டா மாதிரியா பொம்மரியானே?
பொம்மாரிண்ணே.
எதனால பொடி குட்டி வாங்குனீங்க நேரத்துல வந்தீங்க?
இல்லை, நான் போன டைம் வந்து ஆடு இருக்கு நம்மகிட்ட.
ஆ,
இந்த குட்டியை வாங்கி பால் போட்டு வளர்க்குறதுக்காக.
ஓ, பால் அங்க ஆட்டுல நிறைய இருக்கோ?
இல்லை, வாங்கி தான் கொடுக்கணும்.
ஆ, வாங்கி தான் கொடுக்கணும். மாட்டுல அப்படி வாங்கி கொடுத்தா கொஞ்சம் பிரச்சனை வருமா?
வாங்கி தான் கொடுக்கணும்.
கழிச்சல் இந்த மாதிரி வருமே. ஒரே மாட்டு பால் தானே கொடுக்கணும்.
அது நமக்கு ஆமாண்ணே, கிடைக்கும்ண்ணே.
ஒரே மாட்டு பால் கிடைக்குமா? கிடைக்காதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஆயிரம் ரூபாய்க்குண்ணே
ஆயிரம் ரூபாய். கரெக்டா ஆயிரம் ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
வாங்கி எடுத்து போகிறேன்.
இது வாங்கிட்டு போனா நமக்கு முதல்ல எடுக்க ரொம்ப கஷ்டமா, சீக்கிரம் எடுக்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம் இல்லைண்ணே, நமக்கு நம்ம ஆடு வீட்டில் இருக்கனால நமக்கு என்ன பண்ணணும் என்னங்கிற நமக்கு தெரியும்ண்ணே.
பெரிய குட்டி வாங்கிடலாமாண்ணே? ஆ, உங்களுக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனை வரும் அந்த சின்ன குட்டி வளர்க்குறனால.
தெரியும். கழுத்தில் வரேன், கழுத்தலுக்கு வந்துட்டு டானிக் போடுவோம்ண்ணே.
கழிச்சலுக்கு என்ன செய்விய? டானிக்கு கொடுத்தாலே சரியா வரும். வீட்டுல எத்தனை?
வாய் வாய்ப்புன்னு வரும், அதுக்கெல்லாம் மருந்து இருக்கு நமக்கு.
ஆ ஆ அதுல மருந்து இருக்கு. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் வந்து முப்பது ஆடு இருக்குண்ணே.
முப்பது ஆடு. கொடிஆடு என்னால விரும்பி வாங்குறேன் அங்க இருந்து இங்க வந்து.
அண்ணே, அங்கே வந்துட்டு கொடிஆடு வெளில அதிகமாக கிடையாது.
ம் கிடையாது.
இங்க இருந்து வாங்கிட்டு போய் அவங்க கொடுக்க நல்ல பொருளை கொடுக்குற காண்டி வர்ற.
ம் நல்ல பொருள் இது நல்லா இருக்கணும். நல்ல வளர்ச்சி நல்லா இருக்குமாண்ணே?
ஆமா, நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்குண்ணே, செட் ஆகுதுண்ணே.
உங்க ஏரியா செட் ஆகுதா? செட் ஆகுது. எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னு அங்க இருந்தீங்க?
அங்கேருந்து இங்கே வந்துட்டு அப் அண்ட் டவுன் நாலு கிலோமீட்டர் வரும்ண்ணே.
ஆ நானூறு கிலோமீட்டர் வரும்.
நானூறு வரும்.
சரி, ஓகே, நன்றி. வணக்கம் பாட்டி, எங்க இருந்து வரீங்க?
ஆ சின்ன செடி.
எத்தனை எத்தனை குட்டி மட்டும் வாங்கிட்டு போறீங்க?
இப்போ மூணு, அப்போ ரெண்டு, அஞ்சு.
அப்ப ரெண்டு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? என்ன விலை என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அஞ்சாறு.
அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாயா? சரி சரி. முதல்ல எத்தனை குட்டி வாங்கிட்டு போறீங்க?
மொத்தம் ரெண்டு, இப்போ ஒரு மூணு, அஞ்சு.
ஆ ஆ அஞ்சு குட்டி வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் வளர்ப்புக்கு தான். நீங்க நீங்களே தான் வளர்க்கீங்க அப்படிதானே?
நாங்களே வளர்ப்போம்.
தாத்தாவும் நீங்களும் வளர்க்கீங்க. சரி சரி சரி, நல்ல முயற்சி தான். லாபங்கள் இருக்கா இல்லையா?
அது இருக்கும் பாருங்க.
யாரையும் நம்ப வேண்டாம், நம்மளே உழைப்பு தான்.
ஆமாம்.
நம்ம உழைப்புல நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான். சரிங்க பாட்டிமா. வளர்ப்பு கேட்டெல்லாம் ரெண்டு மாதிரி அழகான மாதிரி சூப்பர் மாதிரி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
மூணு மாதம் குட்டியா இருக்கு.
மூணு மாசம் குட்டியா. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும் என்ன ஏதுன்னு வாங்கிட்டு போறீங்க? அஞ்சு மாசம் வளர்க்கணும் ஒரு பிளான்ல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எவ்வளவு விளைச்சா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏழு ரூபாய் பிடிச்சி ரெண்டு குட்டி, பதினாலு ரூபாய் பிடிச்சி ரெண்டு குட்டி.
ஆ பதினாலு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. என்னென்ன தீவனம் கொடுப்பீங்க? கை தீவனம்?
அகத்தி, வேலி மசாலா.
ம் வெளி மசாலா தான் கொடுப்பீங்க. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு நான் போகுது?
பதினேழு ரூபாய்.
பதினேழு ரூபாய்க்கு போகும். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
எவ்வளோ பத்து குட்டி இருக்கு.
பத்து குட்டி இருக்கு. எப்போதும் பத்து குட்டி எப்போதுமே இருக்கும்.
எப்பவுமே இருக்கும்.
ஆறு மாசம் கழிச்சு அப்படி வாங்க விற்க வாங்க விற்க அப்படிதான் இருப்பீங்க.
வாங்க சரியா இருக்கும்.
கொடிஆடு மட்டும் அப்படி வளருமா கண்ணிஆடு வளருமாண்ணே?
கன்னியாடுது கன்னியாடுது
ஆ கண்ணிஆடு வளரும். ரெண்டுமே வளரும்.
ரெண்டுமே இவ்வளோ இருக்கும். தீவனம் கொடுத்து
ரெண்டுமே சூப்பரா இருக்கும். விலை எப்படி இருக்கு இந்த வாரம் சந்தையில?
இந்த வாரம் கொஞ்சம்.
சுமாரா தான் இருக்கு. ஓகே ஓகே ஓகே. பொருளை சூப்பரான கிட்டா பதினேழு ஐநூறுன்னு வாங்கிட்டு போறாங்க. காய் அடிக்காத கிட்டா தான். சரிங்களா? வளர்ப்பு காண்டி வாங்கிட்டு போறாங்க. பதினேழு ஐநூறு. நல்லா அருமையான கிட்டா பாருங்க. நல்லா தோரணையான கிட்டா, நல்லா கால்கண்ண எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஐயா வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
விருதுநகர்.
விருதுநகர்ல இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கியோ?
மூணு உருப்படி வாங்கியிருக்கேன்.
மூணு உருப்படி வாங்கிருக்கியா? இதே மாதிரி சைஸ் வாங்கிருக்கீங்களோ?
இல்ல கொஞ்சம் இதுல இருந்து பெருசு.
ஆஹ் இதோட பெருசா வாங்கிருக்கியா? இது பொடி குட்டியா வாங்கிருக்கிய?
பொடிக்குட்டி வாங்கல, இவ்வளோ இன்னும் பேசல.
ஆஹ் விலை பேசல, பேரம் பேசிட்டு இருக்கிய.
ஆமா, கடா மாதிரி.
கிடாமரியா பொம்மரியா? கிடாமரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
இது ஒரு வாரத்து குட்டி.
எவ்வளவு விலை சொல்லாங்கய்யா?
அவங்க வந்து ரெண்டு ஐநூறு சொல்றாங்க.
எவ்வளவு ஃபைனலா முடிப்பியோ?
கடைசியில குட்டி கேட்டு தான் கேட்கணும்.
குட்டி ரேட்டு தான் கேட்கணும். எவ்வளவு முடிக்கலாம் நீங்க நினைக்கிய?
அப்படி இல்லைங்கய்யா, பொருள் அவர் பொருள்.
அவரு பொருள். சரி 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 சரிங்க.
சரிதானங்கய்யா?
வணக்கம்ண்ணே.
நல்ல கரும்பொருள சூப்பரான நல்ல நீளவானமான குட்டி வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரியா பொம்மரி? என்ன பொம்மரி அப்படிதானே?
பொம்மரிண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மாதம் குட்டியாக இருக்கும்.
ரெண்டு மாசம் குட்டியா இருக்கும். பால் குடிக்க குட்டியா பால் குடி மறந்ததா இருக்கும்?
பால் குடிக்கிற குட்டி தான்.
பால் குடிக்கிற குட்டி தான். எத்தனை மாசம் நம்ம பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
பால் பால் இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு கூட கொலை கடிச்சிடும்.
ஓ ஒரு மாசம் கொடுத்தாதான் அதுக்கப்புறம் தான் கொலை கடிக்கும்.
ஆ கொலை கடிச்சிடும், கொலை கடிச்சிடும்.
ஒரு மாசம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தாகணும் ஒரு மாதம்.
சரி, என்ன விலை சொன்னா அவனே?
விலை ஒரு மூணாயிரம் ரூபா சொன்னாங்க.
மூணு ஐநூறு சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
ரெண்டு நானூறுங்க.
ரெண்டு நானூறு முடிச்சிருக்கீங்க.
ரெண்டு நானூறு.
பொடி குட்டி வாங்கிட்டு போனா நிறைய சிரமம் இருக்கா? சீக்கிரம் வளராது, நிறைய பிரச்சனை இருக்கு. என்னால
அது ஒன்றும் பிரச்சனை ஆடு வீட்டில் ஒரு ஆட்டில் பால் இருக்கு.
ஆ, பால் இருக்கு.
அதை குடிக்க விடணும்னு ஒரு பத்து நாள்ல கொலை கடிச்சிடும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, அதுக்காண்டி தான் அதை வாங்கிட்டே போறீங்க. பால் இருக்கனால வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாம், பால் இருக்கு வாங்கி
சரி சரி. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் நல்லா பரவாயில்ல.
வரும்போது எப்படி குட்டி வாங்க நினைச்சது? பொடி குட்டி வாங்கலாம் இதோட.
குட்டி ஆமாம், இளம் குட்டி தான், பொடி குட்டி வாங்கணும் தான். இது கொஞ்சம் நல்லா பெரிய குட்டியா இருந்துச்சு.
ஆ ஓ, அமைஞ்சு இதை வாங்கியாச்சு.
நல்லா நைட்டு போக்கா இருக்கு. நல்லா நைட்டு போக்கா இருக்கு.
வளைஞ்சு விடுமா?
ஆ, வளைஞ்சு கொடுங்க. நல்லா பிடிச்சி பிடிச்சி தான் வளரும்.
வளைஞ்சு விடும். நல்ல ஒரிஜினல் கொடிஆடு. என்ன இது?
ஆமாம், மதுரை ஊதானே.
நல்ல ஆடு, நல்ல சூப்பர் ஆடு தான்.
ஆ.
சரி, ஓகே. எந்தல இருந்து வரீங்கயா?
வணக்கம். பண்றமங்கலம்.
சரி, சூப்பர் செவல நேரம் அப்படிதானே?
ஆமாம்,
கிட்டாமரியா பொம்மரியா?
கிடாமி.
கிட்டாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது என்ன ஒரு ஒன்றரை மாதம் குட்டி.
ஒன்றரை மாசம் குட்டியா இருக்கும். எத்தனை மாசம் நம்ம பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்?
ஆ மூணு மாதம் நாலு மாதம்.
மூணு மாசம் நாலு மாசம் கொடுத்தா தான் நல்லா இருக்கும். எல்லாரும் பெரிய குட்டி வாங்க, நீங்க பொடி குட்டி வாங்க போறீங்க. ஏகே வழக்கு தான்.
சும்மா வளர்க்குறதுக்கு தான்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
பாலை வாங்கி விட்டு
பாலை வாங்கி ஊத்துன. வீட்டுல குட்டி வச்சிருக்கியா வைக்கலையா?
வீட்டில் குட்டி இல்லை, வீட்டில் ரெண்டு குட்டி கிடக்கு.
எத்தனை குட்டி இருக்கு? ரெண்டு குட்டி கிடக்கு. சரி, ரைட். என்ன விலை சொன்னாவ?
இது விலை மூணு ரூபா சொல்லி ரெண்டாயிரம் ரூபான்னு.
ரெண்டு ஐநூறு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. எந்தல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம்ண்ணே. நாங்கள் வந்து மதுரைண்ணே. மதுரை.
மதுரையில இருந்து. அங்க இருந்து வரீங்கண்ணே.
ஆமாண்ணே.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கியோ?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கண்ணே.
ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க. கிடாமரிங்களா பொம்மரிங்களாண்ணே?
பொன்மரிண்ணே.
ரெண்டு பொம்மரி. ஆடாக்கணும், ஆடை பெருக்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, என்ன விலை தானே என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதிமூணு சொன்னாங்கண்ணே.
பதிமூணாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதினோரு ரூபாய்க்கு முடிச்சேன்.
பதினோரு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. விலை பரவாயில்ல கூடுதல் நினைக்கலாம்.
பரவாயில்ல.
ஆனா இனத்து குட்டி தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது என்ன கிடா இருக்கு வச்சிருக்கீங்களா?
இல்லைண்ணே, கிடா இல்லைண்ணே, வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு தான்.
அடுத்து கிடா வாங்கிக்கலாம்.
அதுல கிடா வாங்கிக்கலாம், கொஞ்சம் வளர்த்து கிடா வாங்கிக்கலாம்ங்கிற வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, அவ்வளவு தூரத்துல இங்க வர காரணம் என்ன?
குட்டி கொஞ்சம் நல்லா வாட்டு சாட்டமாக நெட்டாக இருக்கும்ண்ணே.
ஓ, நெட்டா இருக்கும். நல்ல வளம் ஒண்ணுன்னு வளர்ச்சி.
ஆ நல்லா வளரும்.
மத்த உங்க ஏரியா உங்க ஏரியா குட்டியோட இங்க உள்ள என்ன சிறப்பு இருக்கு? அப்படி
கொஞ்சம் நல்லா நெடுகமாக வளர்ச்சியாக வரும். கால் நல்லா கை கால் ஊக்கமாக வரும்.
ஊக்கமா இருக்கும். நம்ம கொடுத்தா கூட நமக்கு ஒரு ரெண்டு ரூபா கிடைக்கும்.
ஆமாண்ணே, வளர்த்தா ஒரு ரெண்டு ரூபா கிடைக்கும்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றி நன்றி. சூப்பர் சூப்பர் வளர்ப்புக்கு ஏத்தால செம்பர் குட்டியா வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஆறு மாத்த ஆறு மாத்த குட்டி.
ஆ, ஆறு மாசம் குட்டியா இருக்கும். லைட்டா கொம்பு வந்திருக்கு. இல்ல எவ்வளவு ஜோடி எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
ஜோடி பதிமூணு.
ஜோடி பதிமூணு. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளானு?
இது ஒரு ஆறு ஏழு மாசம்.
ஆறு ஏழு மாசம். எப்போ இப்படி குட்டி தான் வாங்கினேன்? மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஆறு குட்டி ஆகும். எட்டு குட்டி.
மொத்தம் எட்டு குட்டி. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
ஒரு கொரோனா போனால் ஒரு இருபது ரூபா பதினஞ்சு ரூபாய்க்குள்ள போகும்.
எல்லாரும் செம்பரி, எல்லாரும் வெள்ளாடு வளர்க்க நீங்க செம்பரி வளர்க்க காரணம் என்ன?
செம்பரி செம்பரி புல் மேலே மேயும்.
மேய வைக்க நல்லா ஈஸியா இருக்கும்னா கைத்த நினைச்சு கொடுப்பீங்க?
ஆமாம், அது குளம் கட்ட முடியாது. கைத்தீனம் இது அவத்தி குலை, இது புண்ணா குலை.
ஆ, புண்ணா கொலை இந்த மாதிரி தான் கொடுப்பீங்க.
ஆ, இதுதான்.
சரி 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 சரி.
ஆமாம்,
செம்பரியோட வெள்ளாடோட செம்பரி தான் நல்ல லாபமா இருக்கு.
ஆ, லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கு, லாபம் இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. மேய்ச்சல் முறை தான்.
ஆ, வணக்கம் ஐயா.
ஒரு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, கிடாமரி
மரி என்ன மரிங்கயா? மரி கிட்டா மரி. என்ன விலை சொல்லி என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபா. எந்த ஊர் போகுது?
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி போகுது. ரெண்டு மரி செம்பரி மரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
நான் நான் விலை கொடுத்துருக்கேன்.
விலைக்கு நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. நீங்க ஆட்டுக்காரர்.
ஆட்டுக்காரு.
ஆடு ஆடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா பொட்டு தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமா, ஒரு நாற்பது ஆடு இருக்கு.
எத்தனை ஆடு வச்சிருப்பியோ? நாற்பது ஆடு வச்சிருக்கிய. சரி, ரைட்டு. ஒரிஜினல் பொட்டு என்ன விலை சொன்னீங்க?
ரெண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்ன குட்டி ஆயிரத்தி முந்நூறுக்கு வாங்கியிருக்கான்.
சரி, ஆயிரத்தி முந்நூறு கொஸ்டன் கொடுத்துருக்கேனே.
ஆ குறைச்சா நான் நான் ஆயிரத்தி ஐநூறுக்கு வந்தேன்.
பரம்பரை எவ்வளவு எதிர்பார்த்து வந்தியோ? ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு எதிர்பார்த்து வந்தியே, ஆனா ஆயிரத்தி முந்நூறு கொடுத்தாச்சு.
ஆமா ஆமா.
சரி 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 சரிங்க சரிங்க.